அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த புதிய வருடப்பிறப்பு வந்துவிட்டது. இன்றைக்கு மக்ரிபில் நமக்கு முதல் பிறை பிறக்கவிருக்கு. இன்றைக்கு நாம் மிக முக்கியமாக முடித்து கொள்ள வேண்டிய அமலை தான் நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்று மக்ரீப்லேருந்து தொடங்கி நாளை மக்ரீபுக்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பலருக்குமே பலன் கொடுத்த ஒரு அமல் தான். இது நம்ம ஓதக்கூடிய ஒரு அமலாகவும் இன்னும் எழுதி வைக்கக்கூடிய ஒரு அமலாகவும் இருக்குது. எனவே இதை எழுதி வைக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இன்றைக்கி இருங்க. அதாவது ஒரு நல்ல வெள்ளை பேப்பரை எடுத்துக்கோங்க. அதில் நான் சொல்லக்கூடிய இந்த எழுத்துக்களை மட்டும் நீங்கள் 113 முறை நீங்கள் எழுதி முடிச்சிங்க அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு அப்படியே கபூலாகும். இது நினைப்பதை இழுத்து வரும் மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப பிரபல்யமானது. இதை பலரும் செஞ்சுட்டு வர்றாங்க. ஒவ்வொரு முஹர்ரமிலையும் பலரும் செஞ்சுட்டு வர்றாங்க. இன்னும் பல ஆலிம்கள் செய்யக்கூடிய ஒரு அமல். இந்த அமலை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் நமக்கு தருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். ஏன்னா அப்போதான் தெரியும் இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு. நம்ம நினைப்போம் இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பரக்கத்துக்கு இது உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக கிடையாது. எல்லா விஷயத்துலேயும் இது நமக்கு உதவியை பெற்றுத்தரும். முதல்ல இந்த அமலை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருஷத்தில் நமக்கு நோய்கள் இருக்காது, கடன்கள் வராது, கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் வராது. மிக முக்கியம் இதுதான். நம்ம எதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அது எதுவும் இந்த வருஷத்தில் நமக்கு நடக்காது. எதெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ இந்த வருஷத்தில் எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதாவது இந்த வருஷத்தில் எனக்கு ஒரு பெரிய வேலை கிடைக்கணும், இந்த வருஷத்தில் ஒரு நல்ல தொழில் தொடங்கணும், அதில் அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு, இன்னும் எங்களுடைய வேலைகளில் எங்களுக்கு பரக்கத்து அதிகமாகணும், வியாபாரத்தில் பரக்கத்து அதிகமாகணும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், ஒரு சொந்த வீடு கட்டணும், இன்னும் ஒரு பெரிய ஹாஜத்திற்கு இந்த வருஷத்தில் அந்த லட்சியம் நடக்கணும், அல்லது வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்காங்க, ஆண் பிள்ளைகள் இருக்காங்க, திருமண வயதில் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல காரியம் கூடி வரணும், ஒரு நல்ல திருமண பேச்சுவார்த்தை முடிக்கணும் அப்படின்னாலும் சரி, இன்னும் இந்த வருஷத்தில் தொட்டதெல்லாம் வெற்றியாகணும், இந்த வருஷத்தில் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும், இந்த வருஷத்தில் எங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் பிறக்கணும் அப்படின்னாலும் இந்த அமல் உங்களுக்கு போதுமானது அப்படின்னு இந்த அமலை பற்றி நிறைய சொல்கிறாங்க. அதில் நான் கொஞ்சம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த ஒரு அமலை முடிச்சு வச்சுக்கிட்டீங்க உங்களுடைய வீட்லேயோ அல்லது உங்களுடைய வியாபார இடங்கள்லையோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பரக்கத்தான ரஹ்மத்தான மலக்குகள் அந்த இடத்துக்கு வர்றாங்களாமா. அதனால் நமக்கு பரக்கத்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இதை செஞ்சு வச்சிருக்கிற வீட்டில் எந்த துன்பமும் ஏற்படாதாம், எந்த மனக்கவலையும் ஏற்படாதாம். எனவே இத்தனை பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு சிறந்த அமலை நம்ம எல்லோருமே செய்யணும். இப்போ எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நம்ம என்ன எழுத போகிறோம் அப்படின்னா, ஒரு தூய்மையான வெள்ளை தாளில் நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிற இதைத்தான் எழுத போகிறோம். ஆனால் எப்படி எழுதணும் அப்படின்னா, நீங்கள் ஒன்று சேர்த்து எழுதக்கூடாது. அந்த பிஸ்மில்லாவில் வரக்கூடிய ஒவ்வொரு எழுத்தையும் தனித்தனியாக தான் நீங்கள் எழுதணும். இப்போ பிஸ்மில்ல என்ன இருக்குது? பே இருக்குது, சீன் இருக்குது, மீம் இருக்கு இல்லையா பிஸ்மில. இந்த மூணையும் தனித்தனியாக தான் நீங்கள் எழுதணும். நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்படித்தான் நீங்கள் எழுதணும். இதில் 19 எழுத்துக்கள் இருக்குது. அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை பிரித்தா 19 எழுத்துக்கள் இருக்குது. நீங்கள் எத்தனை முறை எழுதணும் அப்படின்னா, இந்த 19ஐயும் ஒரு முறை இதே மாதிரி நீங்கள் 113 முறை இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை பிரித்து நீங்கள் இப்படி எழுதணும். நான் உங்களுக்கு சொல்கிறது உங்களுக்கு புரியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிஸ்மில்லாவை தான் எழுத போகிறோம். ஆனால் நம்ம ஒவ்வொரு எழுத்தையும் தனித்தனியாக எழுத போகிறோம். 113 முறை எழுத போகிறோம். உங்களுக்கு புரியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எழுதி முடிச்சிங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். உங்களுடைய பேப்பர் இப்படி தான் இருக்கும். அதாவது ஒவ்வொரு லைனாக நீங்கள் பார்க்கும்போது ஒரு லைனில் நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இப்படியே தொடர்ந்து கீழே வரக்கூடிய பிஸ்மில்லா எல்லாமே உங்களுக்கு 113 தடவை நீங்கள் எழுதி முடிச்சிருக்கணும். ஒரு தடவை எழுதி முடிச்சுட்டு நீங்கள் ஒரு தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிடுங்க. இப்படியே நீங்கள் 113 தடவை முடிச்சுட்டு 113 தடவை ஒரு முறை நீங்கள் எழுதக்கூடிய அந்த பேப்பரை எடுத்து பார்த்து நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அதாவது எழுதும்போதே நம்ம ஒரு தடவை சொல்கிறோம், எழுதி முடித்த உடனேவும் அதை நம்ம படித்து பார்க்குறோம். அப்போ 113 தடவை நம்ம பிஸ்மில்லாவை கடைசிலையும் சொல்கிறோம், முதல்ல எழுதும் போதும் சொல்லிடுறோம். அப்போ 226 முறை நம்ம ஓதி முடிக்கிறோம். இதற்கு உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரலாம். அதாவது இன்றைக்கு மக்ரீப்லேருந்து நாளை மக்ரீப் வரைக்கும் நீங்கள் நேரம் எடுத்துக்கோங்க. எந்த நேரம் உங்களுக்கு இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் உட்கார்ந்து எழுதுங்க. ஒரே இருப்பில் உட்கார்ந்து தான் எழுதணும். இதை தூய்மையான நிலையில் உட்கார்ந்து நீங்கள் ஒழு எடுத்து நீங்கள் எழுதுங்க. இன்னும் கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து தான் எழுதணும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் தமிழில் எழுதலாமா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்பீங்க. தமிழில் எழுதக்கூடாது. இதில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை, அரபி எழுத்துக்களை இப்படி தான் நீங்கள் பிரித்து தான் எழுதணும், சேர்த்து எழுதக்கூடாது. இந்த முறையில் நீங்கள் இதை செய்யுங்க. இது நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அத்தனை ஆசைகளையுமே நமக்கு கபூலாக்கி தரக்கூடியது. அதாவது நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம் அப்படின்னா அதை நம்மக்கிட்ட இழுத்து கொண்டு வரக்கூடிய சக்தி மந்திரம் இதற்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே யாரெல்லாம் என்னுடைய துவா கபூல் ஆகலை, நாங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குது, சோதனையிலேயே வாழ்கிறோன்னு நீங்கள் கவலைப்படுறீங்களோ, இந்த அமலை முடிச்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய எந்த துவாவும் மிஸ் ஆகாது. எல்லா துவாவும் உங்களுக்கு நடந்துக்கிட்டே வரும். இன்னும் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக தான் மாறும். இதனால் இந்த வருஷத்தில் நீங்கள் சந்தோஷமாக, திருப்தியாக, நிம்மதியாக இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். போன வருஷம் செஞ்சவங்க நிறைய பேருக்கு அல்லாஹ் தஆலா நிறைய நல்ல மாற்றங்களை கொடுத்துருக்கான். இன்னும் வசதி இல்லாதவங்க கூட இன்றைக்கு வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. துவா கபூலாகவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா ஒரு வருடத்தில் நிறைய துவாக்களை கபூலாக்கி கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வருடம் முஹர்ரம்லையும் நீங்கள் இந்த அமலை எப்போ செய்யலான்னு காத்துட்ருப்பீங்க. அந்த அளவு இது உங்களுக்கு பலனை பெற்றுத்தரும். இதை எழுதி எங்கே வைக்கலான்னு நினைப்பீங்க. உங்களுடைய வீட்டில் பத்திரமான ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. அல்லது தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வைங்க. முக்கியமான இடங்கள்ல இதை நீங்கள் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் இதை பார்த்து ஓதணுங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கு நம்ம இந்த அமலை முடிச்சு ஒரு இடத்துல நம்ம பத்திரமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு போதுமானது. அதனுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கு இந்த வருடம் முழுவதும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் பிஸ்மி சொல்லி தான் நம்ம ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு அது நலவாக தான் முடியும். இன்னும் நமக்கு ஷைத்தானுடைய தீங்கு இருக்காது பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய விஷயத்தில். இன்னும் பிஸ்மில்லா சொல்லிட்டோம் அப்படின்னா கேள்வி கணக்கு நமக்கு லேசாகும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்குமே கேள்வி கணக்கு இருக்குது, ஒவ்வொரு செயலுக்கும் கேள்வி கணக்கு இருக்குது. அப்போது இந்த வருடத்தினுடைய தொடக்கத்தில் இதை நம்ம பார்த்து எழுதிட்டு நம்ம பார்த்து ஓதிட்டு நம்ம வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இதனுடைய பரக்கத் இந்த வருஷம் முழுக்க நமக்கு இருக்கும். இந்த ஆண்டின் தொடக்கத்தை நம்ம பிஸ்மில்லாவோட தான் ஆரம்பிக்கிறோம். அதனால் இந்த வருஷத்தில் நிறைய நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஷைத்தானுடைய தீங்கு இல்லாமல் நம்ம நிம்மதியாக இருக்கலாம். இன்னும் முழு ஈமான்தாரியாகவும் நம்ம மாறலாம். கண்டிப்பாக ஈமான்தாரிகள் கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவையும் அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். எனவே இது ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவு. எனவே கட்டாயம் நீங்களும் செய்யுங்க. உங்களை சார்ந்த அனைவருக்கும் இந்த அமலை சொல்லுங்க. இன்னும் முஹர்ரம் மாதத்தினுடைய தொடக்க நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் ஏராளமாக இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து நம்ம போட்டுட்டு வர்றோம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவு. கண்டிப்பாக பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் அதனுடைய நற்கூலி நம் அனைவருக்குமே கிடைக்கும். எனவே ஒவ்வொரு அமலை செய்யும் போதும் எல்லோருக்காகவும் துவா செய்யுங்க, எனக்காகவும் துவா செய்யுங்க. என்னுடைய துவாக்களை நீங்கள் எல்லோருமே இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய ஆசைகளையும் இந்த வருடத்தில் கபூலாக்கி தரட்டும். இன்னும் அனைவருக்கும் நல்ல அமல்களை செய்யக்கூடிய நற்பாக்கியத்தையும் கொடுக்கட்டும். இன்னும் இந்த வருடத்தில் நம் அனைவருக்குமே செல்வ செழிப்பை ஏற்படுத்தட்டும். இன்னும் இந்த வருடத்தில் அல்லாஹ்வினுடைய உதவியை அனைத்து காரியத்திலும் நமக்கு கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.